வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயுள் தண்டனை, அத்தியாயம் 3. மாடிப்படிகளில் இறங்கும்போது சந்தியா அழுகையோடே அப்பா கிட்டே அப்பா கிட்டே என்று சொல்வது பரத்துக்கு தெளிவாக கேட்டது. ஹாலை கடந்து சாப்பாட்டு கூடத்துக்குள் அவன் நுழைந்ததும் அப்பா அப்பா என்று கத்தியவள் விசுமலை மறந்தவளாய் ஆயாவின் கைகளை உதறிவிட்டு அவனிடம் ஓடி ஓடி வந்தாள். மேஜை முன் அமர்ந்து துண்டு ஒன்றை மடி மீது விரித்த பரத் குனிந்து காலை பற்றி கொண்டு நிற்கும் மகளை தூக்கி மடியில் இருத்தி கொண்டான். ரொம்ப நேரமாய் சந்தியா அழுதிருக்க வேண்டும். மூக்கு சிவப்பு மிளகாயாய் ஊப்பியிருந்தது. கண்களில் மாலை மாலையாய் ஜலம். பையிலிருந்து கர்ச்சிப்பை எடுத்து மகளின் முகத்தையும் கண்களையும் ஒத்தினான். தாறுமாறாய் கிடந்த முடியை ஒரு பக்கமாய் ஒதுக்கிவிட்டான். முதல் நாள் பார்த்த ஷாமின் பெண் நினைவு காரணமில்லாமல் எழுந்தது. அவளுக்கும் சந்தியா வயசுதான். கூட போனால் 1.5 வயசு இருக்கும், அவ்வளவுதான். அழகாய் வெட்டப்பட்டு புசு புசுவென்று பிரஷ் செய்யப்பட்ட தலைமுடி, பளிச்சென்று பவுடர் பூசப்பட்ட முகம், ஸ்மாக் செய்த ஃப்ராக், காலில் சாக்ஸ் ஷூ, மொத்தத்தில் செல்லுலாய்டு பொம்மை ஒன்று உயிரோடு நடமாடும் பிரம்மை. உன்னிப்பாய் பார்த்தால் அந்த குழந்தையை பிரமாத அழகி என்று சொல்லவே முடியாதுதான். ஆள் பாதி அலங்காரம் பாதி. மூக்கு மொழி என்று சொல்லும்படி இல்லாத அந்த குழந்தையே அத்தனை கவர்ச்சியாய் இருந்ததென்றால் நிஜத்திலே அழகான சந்தியாவுக்கு அப்படி பார்த்து பார்த்து சிங்காரித்து விட்டால் எப்படி இருப்பாள்? கையை விட்டு இறக்க மனசு வராதபடி ஆளை மயக்கிதான் தள்ளுவாள். இந்த அம்மா இன்னும் கொஞ்சம் சிரத்தையுடன் குழந்தைக்கு ட்ரெஸ் பண்ணிவிட்டால் என்ன என்று எழுந்த கோபத்தை உடனே பரத் அடக்கி கொண்டான். எண்ணெய் தடவி வழுவழுவென்று தலைமயிரை வாரி முன்னூச்சில் ஒரு ரிப்பனால் கட்டி விடுவாள். பெருசாய் பொட்டு வைப்பாள். திட்டு திட்டாய் பவுடர் போட்டு விடுவாள். 10 நிமிஷங்களில் அத்தனை மையையும் முகம் பூராவும் தீற்றிக்கொண்டு சந்தியா நிற்கும்போது பரத்துக்கு பார்க்க சகிக்காது. என்னம்மா எதுக்கு இத்தனை எண்ணெய் வழிய வழிய, அப்புறம் எதுக்கு இத்தனை வண்டி மை, கொஞ்சம் நாசுக்கா பண்ணிவிடமா என்று பொறுக்காது அன்று கேட்பது உண்டுதான். எனக்கு தெரிஞ்சது தானே பண்ணிவிட முடியும். பரத், நான் அந்த காலத்து மனுஷி, என்கிட்ட போய் இந்த காலத்து நாகரிகத்தை எதிர்பார்க்கலாமா? எண்ணெய் தடவினா தலைமயிர் நன்னா வளரும், மையிட்டா கண் அழகா பிரிஞ்சு பெருசாகும். பொன் குழந்தைக்கு தலைமயிரும் கண்ணும் முக்கியமில்லையாப்பா? கண்கள் பணிக்க அம்மா சமாதானமாய் எதையாவது சொல்லும்போது அம்மா மனசை புண்படுத்தி விட்டோமோ என்ற துடிப்பு எழ மேற்கொண்டு பரத் எதுவும் பேச மாட்டான். பாவம் அம்மா, அவளுக்கு இன்று இனி என்ன இருக்கிறது?
எல்லாம் நானும் சந்தியாவும் தானே என்ற வேதனை தோன்ற சாரிமா என்கிற பார்வையுடன் எழுந்து போய்விடுவான். ஜெயம்மா பெற்றது மொத்தம் 3 தலைச்சன் பிள்ளை. 5வது வயசில் மூளைக்காய்ச்சல் வந்து போய்விட்டான். அடுத்தது மகள். 8ஆம் மாசத்திலே இந்த உலகத்தில் வாழ்ந்தது போதும் என்று 2 நாள் பேதியில் போய்விட்டது. அப்புறம் 10 வருஷங்களுக்கு தனிய தவியாய் தவித்து வேண்டாத தெய்வங்களை எல்லாம் வேண்டின பிறகு பரத் பிறந்தான். ரொம்ப நாள் வரைக்கும் பிள்ளையை பிச்சை என்றுதான் ஜெயம்மா கூப்பிடுவாள். ஏமா என்றால் எனக்கு நீ கடவுள் போட்ட பிச்சை தானே என்று பிடிவாதமாய் பதில் சொல்லுவாள். ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கும்போது தான் என் சிநேகிதா எல்லாம் பிச்சை பிச்சைன்னு கேலி பண்ணுறாமா, இனிமே பரத்னு கூப்பிடு என்று விடாமல் அழுது அழிச்சாட்டியம் செய்யவும் அவள் அவன் வழிக்கு வந்தாள். பரத்தின் அப்பாவுக்கு கான்ட்ராக்டர் தொழில், நன்றாய் சம்பாதித்தார். சின்ன வயசிலிருந்தே கோட்டை போல சொந்த வீடு, தோட்டம், கார், ஆள், அம்பு என்று எதற்கும் குறைவில்லாமல் வளர்ந்தவன் பரத். சஷ்டியப்த பூர்த்தியான 4ஆம் வருஷம் வியாதேவிக்கு என்று எதுவும் இல்லாமல் ஒரு நாள் தூக்கத்திலேயே அப்பா போய் சேர்ந்த போது பரத் வக்கீலுக்கு படித்து முடித்துவிட்டு சிஏ படித்து கொண்டிருந்தான். அப்புறம் அம்மாவுக்கு அவன்தான் உலகம். ஜெயமாவின் இன்பம் துன்பம் எல்லாம் அவன்தான். அம்மா நிறைய மனவேதனை அனுபவித்து விட்டாள் என்ற பரிவான எண்ணம் சதா அவனுக்குள் வியாபித்திருந்ததால் அம்மா வருத்தப்படும்படி ஒரு வார்த்தை இன்று வரை அவன் சொன்னவனில்லை. அப்பாவின் மடியில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் குஷியில் கையால் மேஜையில் தப் தப் என்று தட்டி சிரித்தாள் சந்தியா. சமையல்கார தம்பு மேஜையில் தட்டையும் டிஃபன் பாத்திரங்களை வைத்துவிட்டு போன பிறகு ஜெயம்மா மகனுக்கு பரிமாறத் தொடங்கினாள். 2 இட்லிகளையும் ஒரு வடையையும் வைத்து ஒரு பக்கமாய் மிளகாய் பொடி சட்னி பரிமாறினாள். பசு நெய்யை உருக்கி பொடி மேல் ஊற்றினாள். ஒரு கிண்ணத்தில் ஆவி பறக்கும் சாம்பாரை தனியாய் வைத்தாள். எதுக்குமா இத்தனை தினுசு? ஏதாவது ஒன்று பண்ணால் போறாதா? இட்லி, வடை, சாம்பார், சட்னி எதுக்கு? கார்த்தாலே டிஃபன் மட்டும்தான் நீ ஒழுங்காக சாப்பிட்ற. மத்தியானம் சாப்பாடு ஆஃபீஸ் கேன்டீன்லே, ராத்திரி ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல, பகல் சாப்பாட்டை ஆற்றுலேருந்து தம்புக்கிட்ட அனுப்புங்கிறேங்கிறேன். நீ உடம்பு பெருத்துடும் வேண்டாங்கிற. நன்னா பெருத்து விடும் போ. நேற்று ராத்திரி எப்போ சாப்பிட்டியோ, எங்கே சாப்பிட்டியோ, என் மனசு கேட்க மாட்டேங்கிறது பரத். பரத் இட்லியை விண்டு வாயில் போட்டுக்கொண்டதும் நேக்கு நேக்கு என்று பறந்தாள் சந்தியா. குட்டி வெள்ளி தட்டில் ஓர் இட்லியும் கொஞ்சம் சர்க்கரையும் நெய்யும் போட்டு மகனிடம் கொடுத்தாள் ஜெயம்மா. இட்லியை விண்டு சர்க்கரையில் தோய்த்து மகளுக்கு பரத் ஊட்டினான். சப்பு கொட்டி கொண்டு சந்தியா சாப்பிட்டாள். இத்தினோண்டு இருந்துட்டு இவளுக்கு இருக்கிற அடத்தை பாரேன். நானும் ஆயமாமா ஒரு நாழியா மண்ணாடுறோம், வாயிலே வைக்க மாட்டேன்னா இப்போ நீ கொடுத்தா மட்டும் சாப்பிட்றதை பாரு. ஆமாம், காத்தாலேருந்து எதுக்காக அத்தனை பெரிய அழுகையம்மா?
வேற எதுக்கு? எல்லாம் உன்கிட்ட வரணும்னு தான். அப்பா கிட்ட அப்பா கிட்டேன்னு இவ கத்தினது 4 வீட்டுக்கு கேட்டிருக்குமே. மாடிக்கு அனுப்புறது தானேம்மா? ஜெயமா உடனே பதில் சொல்லவில்லை. கொஞ்சம் தாமதித்து விட்டு மெதுவாய் பேசினாள். ராத்திரி பூரா நீ தூங்கலை, விடு காலையிலே வந்து படுத்துட்டுருக்க. சித்த கண்ணை சிற விடாம இவளை அனுப்பினா எப்படி? அதுவும் சரிதான். சந்தியா மாடிக்கு வந்தால் ஒரு நிமிஷம் ஓர் இடத்தில் உட்கார மாட்டாள். ஜன்னல் மேல் ஏறுவாள், பால்கனிக்கு ஓடுவாள். நளினியின் துருதுருப்பு குன்றி மணி குறையாமல் அப்படியே இருந்தது. இன்னும் ஒரு வடை போட்டுக்கோ பரத், சூடா இருக்கு. வேண்டாமா, ஃபுல். 2 இட்லி 2 வடை சாப்பிட்டா ஃபுல்லாயிடுமா? இன்னும் ஒன்று போட்டுக்கோப்பா. பரத்தின் மறுப்பை காதில் வாங்காமல் அவள் வடையை போட்டு சாம்பாரை ஊற்றினாள். கல்லை ஜீரணம் பண்ற வயசு இது. இப்போ போய் கால் வயிறும் அரை வயிறும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கலாமா? என்ன சொல்லு? வயசாச்சு ஒத்துக்கிறேன். படுத்தா சட்டுன்னு எழுந்திருக்க முடியலை. கையும் காலும் மறுத்து போறது. விஷமம் பண்ற குழந்தையை ஓடி போய் பிடிக்க முடியலை. நேத்திக்கு பீச்சுக்கு கூட்டிட்டு போனப்போ ஆளை அம்பலத்தில் நிறுத்திட்டா. ஆயாவும் டிரைவரும் சேர்ந்து பார்த்துக்க வேண்டியிருக்கு. சின்ன வயசு பொண்ணுன்னா இவளுக்கு சரியா ஓடி ஆடலாம். நான் பாட்டி, எப்படி முடியும்? அம்மா வர வேண்டிய இடத்துக்கு வந்து விட்டது பரத்துக்கு புரிந்தது. ஒன்றுமே பேசாமல் சாப்பிட்டு முடித்தான். காஃபியை ஆற்றத் தொடங்கினான். நேற்று பாலா மாமா வந்திருந்தார் பரத். அவருக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்காளாம். பியூசி படிச்சிருக்காளாம். கண்ணுக்கு லட்சணமா இருக்கா. வீட்டு காரியத்தையும் குழந்தையையும் பதிவுசா கவனிச்சுப்பா. என்ன பார்க்கலாமாங்கிறார். உன்னை ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம போராத வேலை. நளினி போயிட்டா. இனி ஆக வேண்டியது பார்க்காம போனதை நினைச்சு புலம்பிட்டு இருக்கிறதுல யாருக்கு என்ன லாபம்? சந்தியாவுக்கு சரியா பேச விளையாட அவளுக்கு தினுசு தினுசா அலங்காரம் பண்ண ஒன்றுமே எனக்கு தெரிய மாட்டேங்கிறது. விவரம் புரியாத இந்த சின்ன வயசுலேயே இன்னொரு பொண்ணை அம்மான்னு பழக்கிடுறது நாளுத்துக்கும் நல்லது. என்னப்பா பரத், நான் சொல்றதை காதில் வாங்கிக்கிறியா? பரத் பெண்ணை கீழே இறக்கிவிட்டான். எழுந்து போய் கை அலம்பி கொண்டவன் ஹாலை நோக்கி நடந்தான். சந்தியாவை தூக்கி கொண்டு பின்னாலேயே வந்தாள் ஜெயம்மா. நீ பாட்டுக்கு ஒன்றுமே பேசாம போனா என்ன பார்த்தம்? என் கஷ்டமும் குழந்தையோட அல்லாட்டமும் உனக்கு நிஜமாவே புரியலையா? இல்லை புரியாத மாதிரி இருக்கிறியா? நாளைக்கு எனக்கு ஒன்று ஆயிடுத்துனா குழந்தை நாறி போயிடுவா. வீட்டிலே ஒரு பொம்பளை பொறுப்பெடுத்துக்க, இல்லாட்டா நீயும் திண்டாடி போயிடுவ. இது புரியலையா உனக்கு? சோஃபாவில் அமர்ந்த ஜெயம்மா விசிக்க தொடங்கினாள். சந்தியா ஒன்றும் புரியாமல் பாத்தி பாத்தி என்றாள். பாரத்துக்கு வேதனையாக இருந்தது. அம்மாவின் பக்கத்தில் அமர்ந்து, இஷ் அம்மா, என்னம்மா இது? நீ இப்படி மனசு உடஞ்சு அழுகிற அளவுக்கு இங்கே என்ன நடந்துடுத்து அம்மா என்றான். அழுகையை நிறுத்தாமலே ஜெயம்மா பேசினாள். பேச வேண்டாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ பேசும்படி கட்டாயப்படுத்துகிற. வேதனை கஷ்டம் எல்லாம் இறங்கு எங்கள் ரெண்டு பேருக்கு தானா, உனக்கு இல்லையா? அன்னாடம் ராத்திரி குடிக்கிறதும் விடுகிற சமயத்தில் வந்து படுத்துக்கிறதும் என்னப்பா இதெல்லாம் பரத்? உன் அவஸ்தையை மறைக்க நீயும் என்னென்னமோ பண்ணி பார்க்கறது எனக்கு புரியலேன்னு நினைக்கிறியா? ஒரு பொண்டாட்டி உனக்கு நீங்கே காத்துங்கிறதுனாலே நீ உன் மனசையும் உடமையும் கெடுத்துக்கிறது என்ன நியாயம்? உன் மனசு கஷ்டத்தை என்னால் தாங்க முடியலை பரத். நீ சட்டுன்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிண்டாதான் எனக்கு நிம்மதி. என்ன சொல்கிற? பாலா மாமா கிட்டே சரி மேலே கவுனிங்கன்னு சொல்லட்டுமா? மிகுந்த சிரமத்துடன் பரத் பேசினான். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமா ப்ளீஸ்? எதுக்கு? ஒரு நல்ல பொன் கையில் இருக்கிறப்ப எதுக்காக இன்னும் கொஞ்ச நாள் பொறுக்கணும்? இதில் அவசரம் என்னம்மா? சந்தியாவை தன் குழந்தையா பாவிக்கிற பக்குவம் அவளுக்கு இருக்கான்னு பார்க்கணும். உன்னோட அட்ஜஸ்ட் பண்ணிப்பாளான்னு பார்க்கணும். கொஞ்சம் போகட்டுமாம்மா? என்னை துரத்தாத ஏன்? கண்களில் பொங்கிய நீரை துடைத்து கொண்ட ஜெயமா ஒரு நிமிஷம் தனக்கு தானே ஏதோ யோசனை பண்ணிவிட்டு மகனை நிமிர்ந்து பார்த்து தனக்கென்று கேட்டாள். சரி, நான் பார்க்குற பொண் வேண்டாம். உனக்கு பிடிச்சவளா யாராவது இருக்காளா? உன்னையும் குழந்தையையும் சரியா புரிஞ்சுக்கிற பொண் யாரையாவது உனக்கு தெரியுமா? அதையாவது மனசு விட்டு நீ சொன்னா தேவலை. என் மனசுக்குள் ஊடுருவி உன்னால் எப்படி அம்மா பார்க்க முடிகிறது என்ற வியப்போடு பரத் அம்மாவை பார்த்தான். அப்புறம் இன்றைக்கு மோகனாவை பற்றி அம்மாவிடம் பேசலாமா வேண்டாமா என்று கொஞ்சம் யோசித்தான். அம்மாவை கேட்டுவிட்ட பிறகு இன்னும் ஏன் பேசாமல் இருக்க வேண்டும்? எழுந்து அறையில் குறுக்கும் நெடுக்கும் இரண்டு தடவைகள் உலாத்தினான். ஜன்னல் அருகே சென்று தோட்டத்தை வேடிக்கை பார்த்தான். முகத்தை திருப்பாமலேயே, என் செக்ரட்டரி மோகனாவை பற்றி உன்கிட்டே சொல்லியிருக்கேன் இல்லையாமா என்றான் மெதுவாக.